ஆடு வாங்கியிருக்கீங்களா இன்னைக்கு?
நான் இன்னைக்கு வந்து ஆறு ஆடு வாங்கியிருக்கேனே.
சரிங்க. எத்தனை குட்டிகளோட குட்டிகளோட வாங்கியிருக்கீங்களா இல்ல ஆடுகள் மட்டும் வாங்கியிருக்கீங்களா?
ரெண்டு ஆடு வந்து ரெண்டு ரெண்டு குட்டியோட வாங்கியிருக்கேன்.
சரிங்க.
ஒரு ஆடு தனியா சினை ஆடா வாங்கியிருக்கேன்.
சென்னை ஆடா வாங்கிட்டீங்க. இது என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
ஆமா. இது வந்து இருபத்தி நாலாயிரம், அது வந்து பதினாறாயிரம்.
சரிங்க. ஏன் இந்த ஆடு இருபத்தி நாலாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்குற அளவுக்கு இந்த ஆட்டுல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு?
இந்த ஆட்டுல என்ன ஸ்பெஷல் இருக்குன்னா, இது வந்து நல்லா நெட்டுப்போக்கான ஆடு.
சரிங்க.
நல்லா வந்து குட்டிகளை வந்து குறுகிய காலத்திலே நல்லா மனுவாயிரும், நல்லா பெருசா வளர்த்துறேன்.
சரிங்க. ஆ ஆ
ஒரு ஆறு நாட்டாடு ஒரு மூணு மாசத்துல வளருதுன்னா இது ஒரு ஒரு மாசத்துலயே வளர்ற சக்தி உள்ளது இந்த ஆட்டுக்கு.
சரிங்க. அந்த கொடியாடுறாங்க.
ஆமா, அந்த கொடி ஆட்டுறாங்க அந்த மாதிரி உள்ளது.
இப்போ அது ரெண்டுலயும் குட்டி இருக்கு.
ஆமா, ரெண்டுலயுமே குட்டி இருக்கு.
சரிங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஆடு எதுவும் செனை இருக்க எதுவும் வாய்ப்புங்களா எப்படி?
ஆமா, அது ரெண்டு, இது ஆடு செனை ஆடு.
உறுதி செனை தான்.
ஆமா, நான் செனை பிடிச்சிருக்கு, உறுதியா செனைன்னு சொல்லிட்டாப்ல.
செனை உறுதியா சொல்லலாம். சரிங்க. அண்ணன் சொல்லியிருக்காப்புல நம்பிக்கையோட வாங்கியாச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா நம்பிக்கை தான் நம்மளுக்கு வந்து வாழ்க்கை.
சரிங்க. சூப்பர். வாங்கியிருக்கீங்கக்கா?
நாலு வாங்கியிருக்கோம்.
சரிங்க. எல்லாம் கிடா குட்டிகளா வளர்க்குறீங்களா பொட்டை குட்டிகளா வளர்க்குறீங்க?
கிடா குட்டி தான்.
சரிங்க. இந்த கிடா குட்டியில வந்தா எத்தனை மாசம் வளர்த்தா ஒரு லாபங்கிறது கிடைக்கும்? தெரியாத மக்களுக்கு ஒரு அனுபவம்.
ஆறு மா ஆறு மாதம் வளர்த்தா ஒரு லாபம் இருக்கும்.
சரிங்க. இது தடுப்பூசி பூச்சி மருந்து அந்த மாதிரி எதுவும் கொடுக்க வேண்டியிருக்குமா?
கிருமி மருந்து கொடுக்கணும்.
சரிங்க. இந்த மாதிரி குட்டிகளை வாங்கிட்டு போறீங்கல்ல, கொண்டு போன உடனே இந்த மாதிரி நான் பூச்சி மருந்து கொடுக்கணும் இல்லை தடுப்பூசி கொடுக்கணும் அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு உண்டா உங்களுக்கு?
கிருமி மருந்து கொடுக்கணும்.
கிருமி மருந்து கொடுத்துடணும். இந்த இந்த தரம் அப்படின்னு சொன்னீங்கன்னா எத்தனை மாசம் குட்டிகளை தேர்வு செய்யலாம், அதை வளர்த்தோம்னா நம்மளுக்கு ஒரு லாபங்கிறது கிடைக்கும்?
ஒரு நாலு மாதம் குட்டி வாங்கலாம். நாலு மாதம் குட்டி.
நாலு மாசம் அதுக்கு மேற்பட்ட குட்டி தான் வாங்கணும்.
ஆமாம்.
ஒரு என்ன ஒரு பட்ஜெட் கணக்கு வச்சு வந்துட்டீங்கன்னா
ஒரு அஞ்சாயிரரூபா ஆறுரூபா ரேட்டுக்கு வாங்கலாம்.
ஆறாயிரம் ரூபாங்கிறது கரெக்டான ரேட்.
ம் ம்
ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா நல்ல லாபம் தரும். ஆனா இந்த குட்டிக்கு பார்த்தீங்கன்னா லைட்டாக கொஞ்சம் சளி இருந்த மாதிரி இருக்கு. இது கொண்டு போனோடனே எப்படி கொடுத்துடணும், கொடுத்தாதான் குட்டிகள் உண்டாகும்.
சளி டானிக் கொடுக்கணும். ம் ம்
இப்போ நீங்க வளர்த்து எந்த டைம்ல விற்பனைங்கிற பண்ணுவீங்க?
ஒரு ஆறு மாதம் கழித்து வளர்க்கணும், விற்கணும்.
ஆறு மாசம் கழிச்சு தான் விற்பனைங்கிறது.
ம்
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க.
ஆ ஆமாம்.
அதாவது கிடா குட்டி மட்டும்தான், பொட்டையாடே கிடையாது. ஏன் பொட்டையாடு வளர்க்கல?
இல்லை இல்லை, கிடா குட்டினா கொஞ்சம் லாபம் பார்க்கலான்ட்டு.
லாபம் தரும்.
ம்
ஓகேக்கா. அது பெண்கள் எத்தனை குட்டி வளர்த்தா மினிமம் கேரண்டியா லாபம்?
பத்து குட்டி வளர்க்கலாம்.
குறைந்தது பத்து குட்டி.
ம் ஆட்டே மாதிரி.
வீட்டையும் பார்த்துக்கலாம், ஆட்டையும் பார்த்துக்கலாம். சரிங்க. கிடா குட்டியா பொட்டை குட்டியானே?
ரெண்டு பொட்டை குட்டி ஒரு கிடா குட்டி.
சரிங்க. மூணும் சேர்த்து என்ன விலை வந்துச்சு? நல்ல அழகான குட்டியா இருக்கு, எல்லாம் ஒண்ணு போல இருக்க கலரா.
மூணு குட்டி ஒம்பது முந்நூறு. ஒம்பது ஒம்பது முந்நூறு.
ஒன்பது முந்நூறா? ஆ, ஒன்பது முந்நூறு ரேட்டு எப்படி கூடவா குறைவா?
ரேட்டு கொஞ்சம் கடைசியில் தான்.
சரிங்க. அதாவது ரெண்டு பொட்டை ஒரு கிடா.
ஆமாம்,
எத்தனை குட்டி இந்த மாதிரி வளர்க்குறீங்க?
நாங்கள் ஒரு பத்து பன்னெண்டு குட்டி வளர்க்குறோம். அதோடு சேர்த்து இதை வளர்க்குறோம்.
அதோட சேர்த்து விட்டுருவீங்க. இதுக்கு எதுவும் தடுப்பூசி பூச்சி மருந்து அந்த மாதிரி எதுவும் கொடுக்க வேண்டியிருக்குமா?
ஆமாம், கொடுக்கணும். கொடுத்தா தான் கொஞ்சம் மூ மூக்கு சளி இருந்தாலும் கூட கொஞ்சம் இதாக இருக்கும்.
ஆ ம்
இல்லைன்னா ரொம்ப குட்டி போயிடும்.
இதா இருக்கும். இந்த ஆடுகள் வளர்க்குறவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறைஞ்சது எத்தனை ஆடு வளர்த்தா ஒரு விவசாயிக்கு வந்து கட்டுப்படி ஆகும்?
நாங்கள் மாடு ஒரு பத்து ஐம்பது மாடு வச்சுருக்கோம்.
ம்.
அதோடு சேர்த்து இதை அப்படியே இது பண்ணிக்குவோம்.
மேய்ச்சல் பத்துவீங்க.
ஆமாம், மேய்ச்சல்.
மேய்ச்சல் பத்துனா லாபம் தான். அப்புறம் கையற எதுவும் வைக்கணுமே இந்த மாதிரி குட்டிகளுக்கு?
ஆமாம். கையறையெல்லாம் கையறையெல்லாம் எதுவும் கிடையாது.
எதுவுமே தேவை இல்லையா?
மாட்டுக்கு போடுற தீவனத்தை அதாக போய் சாக்கில் தின்னுக்கிற வேண்டியது.
ஆ, பரவாயில்ல.
அதோடு அப்படியே காட்டுக்கு.
சரியா சரியா, ரொம்ப நன்றி. குட்டி மூணு சூப்பர், நல்ல லட்டு மாதிரி இருக்கு. சரிங்க. சரியான ஆடா இருக்கு. ஆடு என்ன விலைன்னு கொடுத்து வாங்கியிருக்கீங்க? இருபத்தி ஓராயிரம் ரூபா. இது மூணு கலர் இருக்கு ஆட்டுல. ஆடு உறுதி சென உண்டா? கிடா மாதிரி இருக்கேனே. அதானே ரெட்டை குறுக்கு ஆடு. இது வளர்த்தா லாபம் தரும். அப்புறம் சரிண்ணே, இதை இந்த மாதிரி ஆடுகளை வளர்த்தா எத்தனை ஆடுகள் வளர்த்தா லாபங்கிற மக்களுக்கு கிடைக்கும்? ஆ, போதும். நல்ல விலைக்கு விற்பனை ஆகும். இந்த மாதிரி ஆடா இருந்தா தான் குட்டி விற்பனை ஆகும். இது ஆடு செனதான்னு எப்படி கன்ஃபார்ம் பண்ணீங்க? ஆ, சரிங்க. ஆ, இருக்கு. இருந்தா அப்படின்னா இது வந்து உறுதி செனதான் அப்படின்னு சொல்றீங்க. அதாவது இந்த மாதிரி ஆடுகளை வளர்க்குற நண்பர்கள் என்னென்ன தீவனங்கள் வச்சு வளர்க்கலாம்? மேய்ச்சல் விடணுமா, கையற வச்சு வளர்த்தா போதுமா?
காட்டு மேய்ச்சலுக்கு போயிட்டு வீட்டில் கொஞ்சம் கொஞ்சம் கையற வச்சா
ஆ சரி, வாங்க வாங்க வாங்க.
சரிங்க.
ஆடு ரொம்ப தெளிவாக இருக்கும்.
ஆ, இதுக்கு அப்புறம் தான் பண்ணுவீங்க நீங்க.
காட்டு பண்ணணும். ஆமாம்.
இது என்ன மூணு கலரா இருக்கு, இது என்ன கலர் தான் சொல்லுவீங்க?
என்ன கலர் சொல்லணும்னு எனக்கும் தெரியல. கரும்புன்னு சொல்லவா,
ஆ
ஏ கரும்பூர் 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 ஆடு.
கரும்போருன்னு சொல்லவா, என்ன தெரியல. மூணு கலராக இருக்குது.
ஆ ஆனா நல்ல டிஃப்ரெண்டா அழகா இருக்கு.
இது எப்படி சொல்லணும்னு எனக்கும் தெரியல. ஆமாம்,
இந்த மாதிரி ஆடுகளை வாங்கி தேர்வு செய்யற ஆட்கள் ஒரு பத்து ஆடு வளர்த்தா உறுதி லாபம் இருக்கு.
உறுதியான லாபம்.
சரிங்க சரிங்க.
சொன்ன விலைக்கு குட்டி வாங்குவாங்க.
ஆ, ஆனா மேல் விலைக்குள்ள வாங்கியிருக்கீங்க இருபத்தோராயிரம் ரூபாங்கிறது கொஞ்சம் அதிகம் இல்லையா?
அது யார் வேணாலும்.
இது இளங்குட்டியே வாங்கியிருக்கீங்களே, ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டிங்களாண்ணே?
ஆ, ரெண்டும் கிடா ஐயா.
ரெண்டு கிடா குட்டி. ஒரு குட்டி என்ன விலை வந்துச்சு?
ஒரு குட்டி ரெண்டும் சேர்த்து நாலாயிரம்.
ரெண்டு ரூபாவா ஒரு குட்டி?
ஆமையா, ரெண்டாயிரம்.
இது எத் எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணே?
இது என்ன இப்போ நாலு நாள் குட்டி அஞ்சு நாள் குட்டியாக தான் இருக்கும்.
அவ்வளோ நாள் குட்டியா தான் இருக்கும்.
ஆமாய்யா. ஆ, கூட தான் கிடைக்கணும்ல.
ரெண்டாயிரம் ரூபாங்க ரேட் ரொம்ப கூட இல்லையா? குட்டி கிடைக்க மாட்டேங்குது.
ஆ ஆமாம், நாங்கள் பாலாடு வச்சுருக்கோம், அதனால் வாங்கியிருக்கோம்.
ஏன் கிடா குட்டியா தான் வாங்கணும்னு நினைச்சு வந்தீங்களா? ம். எத்தனை ஆடு வச்சிருக்கிறீங்க?
ஆடு பத்து இருபது ஆடு இருக்குது, வலை விட்டுடலாம்.
அதுல இந்த குட்டியை வளைய விட்டுருவாங்க. ஆடே சேர்த்துக்கிடுமா இல்லை நீங்க பிடிச்சு பிடிச்சு விட வேண்டியது?
நாங்கள் பிடிச்சி பிடிச்சி குடிக்க விடுவோம், சேர்த்தாலும் சேர்த்துக்கிடுவோம்.
சேர்த்தாலும் சேர்த்துக்கிடும், சொல்ல முடியாது.
ஆமாம் ஆமாம் ஆமாய்யா ஆமாய்யா.
ஆனா ரெண்டு நல்ல அழகான குட்டி. இது ஒரிஜினல் குட்டி தானே? நல்லா இந்த கொடியாட்டு ரகம் தானே?
ஆ, ஒரிஜினல் குட்டி, ஒரிஜினல் குட்டி.
ம். எந்த ஊர் கொண்டு போறீங்க ஐயா?
ம், சிங்கிள் குட்டி.
சரி சரி, சூப்பர் சூப்பர், ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
ஆமாய்யா, ஆ ஆமாய்யா.
பல் போட்டதா பல் போடாதாங்களாண்ணே?
பல் போடலைண்ணே.
சரிங்க. இது எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
ஏன்னா கரெக்டாக பத்து மாதத்துலேருந்து பதினோரு மாதத்துக்குள்ள உள்ள குட்டிண்ணே.
சரிங்க. இது என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க? என்ன விலை கேட்டா கொடுக்கலாம்?
ஏன்னா முப்பத்தஞ்சு ரூபா சொல்கிறேண்ணே, முப்பது ரூபா கேட்குறாங்க, கூட ஒரு ரெண்டு ரூபா எதிர்பார்க்குறோம்ண்ணே.
சரிங்க சரிங்க. ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் எதிர்பார்க்குறீங்க. ஆனால் உண்மையை சொல்லி.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நாட்டாட்லேயும் கிராஸ்ண்ணே.
சரிங்க. இது நல்லா அப்படின்னா இன்னும் வளர வாய்ப்பு உண்டு.
ஆமாம் ஆமாம். இனிமேல் தானே வளரும் குட்டி, இன்னும் பல்லே போடலைண்ணே, பதினோரு மாதம் தான் ஆகுது.
ஆ, சரிங்க. இது ஆட்டுக்கு தேர்வு செய்யலாமா?
ஆமாம். ஆட்டு கரெக்ட் போடலாம்ண்ணே, எந்த சீர்க்காவும் கிடையாது.
ஆட்டுக்கு நல்லா இருக்கும். சரிங்க. ஆ, அதாவது இது கொம்பு உருவன குட்டியா கொம்பு உருவாத உருவ கொம்பு உருவாத குட்டி தான்.
ஆமாம் ஆமாம். கொம்பு உருவலைண்ணே, உண்மையை சொல்லிடணும், கொம்பு உருவலை. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மக்கள் எதுவும் தேவை, அந்த கோயிலுக்குலாம் சுத்த கருப்பு வேணும்னாங்கன்னா அதை விரும்பி வாங்கலாம்.
கண்டிப்பாண்ணே, ரொம்ப ரேர்ண்ணே, கிடைக்காது.
சரிங்க.
ஆமாம். உயிரடைக்கு உயிரடைக்கு எண்பது கிலோ இருக்குதுண்ணே.
நமக்கு எந்த ஊர் உங்களை பா சரிங்க. ஆ,
ஆமாம். கறி அடைக்கு தாராளம் முப்பத்தஞ்சு கிலோ குறையாம வரும்.
குறையாம வரும். இப்போ உங்களை நேர்ல பார்க்க வரணும்னா எங்க வர வேண்டியது?
ஆமாம் ஆமாம். ஏன்னா எட்டயபுரம் ஆட்டு சந்தை பக்கத்தில் தானே நம்ம.
சரிங்க. அண்ணன் சந்தைக்கும் வருவீங்க, வீட்டில் வந்தும் பார்க்கலாம்.
ஆமாம் ஆமாண்ணே.
உங்க கான்டாக்ட் நம்பர் எதுவும் கொடுக்க வாய்ப்பு உண்டா?
ஆமாம் ஆமாம். கண்டிப்பாக தாரேண்ணே.
சொல்லுங்க.
தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஏழு முப்பத்தி பத்தொம்போது நாற்பத்தி ஒம்பது.
ஆ, சரிங்க. ஆ, சரிங்க. அண்ணே, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நண்பர்கள் சொல்லி யாரும் வந்து கேட்டாங்கன்னா கொஞ்சம் ரேட்டு பார்த்து அனுசரிச்சு கொடுங்க.
கண்டிப்பாக கொடுத்துடலாம்ண்ணே, கண்டிப்பாக கொடுத்துடலாம்.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க.
ஆ.
சூப்பர். சரிங்க அண்ணா வணக்கம். அண்ணா, மொத்தம் எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
அண்ணே மொத்தம் ஏழு குட்டி வாங்கியிருக்கேண்ணே.
சரிங்க. என்ன தரத்தில் வாங்குறீங்க? சின்ன குட்டியா இல்லாமல் பெரிய குட்டிகளா வாங்கியிருக்கீங்களே.
ஏன்னா பெரிய குட்டி வாங்கினா தானே எதுவும் நோய் இது வராதுண்ணே.
சரிங்க.
அது த தன்னை தானே கா காத்துக்கிற மாதிரி ஸ்டேஜ்ண்ணே.
ஒரு குட்டி என்ன ரேட்டுக்கு வாங்குறது உண்டு?
ஏன்னா ஒரு குட்டி ஆவரேஜாக பத்து ரூபாய்க்கு மேலே வாங்கணுண்ணே.
சரிங்க.
வாத்து வாங்கி ஒரு மூணு மாதம் வளர்த்தா போதுண்ணே.
ஆ,
ஒரு குட்டிக்கு ஆயிரத்தி இரநூறுவா மாதத்துக்குண்ணே. மூணு மாதம் வளர்த்தா மூவாயிரத்தி இரநூறுவா ஆச்சுண்ணே ஒரு குட்டிக்கு லாபத்துக்கு.
உறுதி லாபம் இருக்கு.
உறுதி லாபம் இருக்குண்ணே.
அதாவது ஒரு நீங்க என்ன வேலைக்கு போயிட்டு இந்த குட்டிகளை பாக்குறீங்க எப்படிங்கண்ணே?
ஏன்னா நான் சொந்தமாக வண்டி வச்சுருக்கேனே.
சரிங்க,
அங்கே ஆஃபர் போயிட்டு மறுபடியும் இந்த குட்டியை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
பாத்துக்கிறீங்க.
வீட்டில் எப்போவுமே இருபது குட்டி இருக்கணே. மாதம் இருபதாயிரம் கன்ஃபார்ம் வந்துக்கிட்டு இருக்கேன். செலவு போக உறுதியான லாபம் இருக்கணே.
லாபம் கிடைக்குங்கிறீங்க. குட்டிக்கு என்னென்ன தீவனங்கள்லாம் போட வேண்டியது?
ஏன்னா ஒரு குட்டிகளுக்கு வந்து மொத்தத்தில் அகத்தி கொலை மக்காச்சோளம் இது ரெண்டு மட்டும் இருந்தால் மட்டும் போதுண்ணே.
ம் ம்
குட்டி அப்படி சைனிங்காக இருக்குண்ணே பார்க்கறதுக்கு, தெளிவாக உண்டாயிருண்ணே.
நல்ல குட்டி தெளிவாக உண்டாயிரும். இந்த மாதிரி குட்டிகள் எதுவும் தேவைன்னா உங்களை எப்படி வந்து எங்க ஊர்ல வந்து நேர்ல பார்க்கலாம்?
ஏன்னா எங்களுக்கு கோயில்பட்டி பக்கத்தில்.
தாயாடுகள் வாங்கியிருக்கீங்க எத்தனை?
ரெண்டு தாயாடு, நாலு மாதிரி.
சரிங்க. அந்த ரெண்டு இது கையில ஒண்ணு இருக்கு, அதுக்கு நாலா மொத்தம் ஒரு ஆடு செட்டு, ஒரு செட்டு எவ்வளவு வந்துச்சு?
ஆமாம், ஒரு செட்டு வந்து முப்பது ரூபா.
முப்பதாயிரம் ரூபா.
ஆமாம்,
இந்த முப்பதாயிரம் ரூபாய் போட்ட முதல்ல எடுக்க எவ்வளவு நாள் ஆகணும்?
ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் எடுத்துருவோம்.
குட்டி வளரும், வளர்த்தா லாபம் தான்.
ஆமாம் ஆமாம். ம்,
இது மேய்க்கிற முறையில வளர்க்குறீங்களா இல்ல கையில வச்சு வளர்க்குறீங்க?
கையளப்பு தான்.
என்னென்ன தீவனங்கள் வைக்கிறது உண்டு?
அது அவத்துக்கிற
ஆ
இது பட்டாணி போட்டு ஆடு மேய போவோம்.
ஆ இந்த மாதிரி வச்சு வளர்த்தா நல்ல லாபம் தரும்.
ம், ஆமாம்.
நல்ல ஒரு புளியம்போர் என்ன?
ஆ, புளிப்பூ பல்ல அவ்வாறு வழுத்தான்.
சரிங்க சரிங்க. பல்லு எப்படி இருக்கு? ரொம்ப நன்றிங்க. இதுவும் ஆறு பல்லு தானா?
நன்றி நன்றி. ஆமாம், எல்லாமே ஆறு வழுத்தான்.
சரிங்க. எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்கக்கா?
ஒரு முப்பது குட்டி வாங்கியிருக்கிறோம்.
முப்பதும் கிடா குட்டி தான். சரிங்க. ஒவ்வொன்றும் ஆவரேஜா என்னென்ன ரேட்டு கொடுத்து வாங்கியிருக்கீங்க?
ஆவரேஜ் பன்னெண்டு ரூபா கொடுத்து வாங்கியிருக்கோம்.
ஜோடி
ஜோடி இல்லை, ஒரு குட்டி.
ஒரு குட்டியா? ஒரு குட்டி பன்னெண்டாயிரம் ரூபாயிட்டா? எல்லாம் கிடா குட்டியா வாங்கியாச்சு. சரிங்கக்கா. அதாவது செம் அப்படிதானக்கா?
ஆமா ஆமா, அடுத்து செம்பரையாடு, இப்போ வெள்ளாடு, அடுத்து செம்பரையாடு வாங்குவோம்.
ஆ சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கக்கா. இன்னைக்கு சந்தை திருப்தி அமைஞ்சுதா?
ஆ, ஓரளவுக்கு பரவாயில்ல, சொல்ற அளவுக்கு குட்டி நல்லா வரல வரல.
சரிங்க. நல்ல குட்டிகள் வரல, கொஞ்சம் சுமாராக தான் வந்ததுக்கு.
ஆமா, சுமாராக தான் வந்திருக்கு.
சரிங்கக்கா சரிங்க.
குட்டியும் சுமார் தான்.
ஆ
எல்லா காய்ச்சல் நோய் இருக்கத்தான் செய்யுது, போய் தான் ரெடி பண்ணணும்.
ஆ போய் ரெடி பண்ணணும் குட்டிகளை.
ஆமா, அந்த மாதிரி இருக்கு.
சரிங்கக்கா சரிங்க. ஓகே, ரொம்ப நன்றிங்கக்கா.
ஆ.
நாடு என்ன வேலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
முப்பத்தஞ்சு ரூபா சொல்கிறேன் தம்பி.
ஜோடியா ரெண்டையும் சேர்த்து என்ன வேலை கொடுக்கலாம்னு நினைச்சிருக்கிறீங்க?
ஜோடியா ரெண்டாடும். முப்பத்தோரு ரூபாய்க்கு கேட்டாங்க, முப்பத்தி ரெண்டுனா கொடுத்துடலாம்னு நினைக்கிறேன்.
ம் கூட ஒரு ஆயிரம் ரூபா இருந்தாலும் விட்டுலாம். முப்பத்தி ஒண்ணு வந்துட்டு ஒரு ஆயிரம் ரூபா தானே கம்மியா இருக்கு, ஏன்னா விடல?
அது கொஞ்சம் அவங்க தர கேட்காங்க, ஐநூறுரூவா தர.
ஓ சரிங்க.
அதனால விடாம.
அதனால விடாம வச்சுட்டிய. அண்ணன் என்னைக்குமே தரவுக்கு விலை போகாத ஆடு. அதாவது இது கன்னி ரகம் என்னண்ணே? ரெண்டுமே கன்னி ரகம் தானா?
ஏன் இது செவலையாடு, இது கன்னி.
சரிங்க. ரெண்டு செனை உண்டா?
ஆமாம், ரெண்டு ஜனையாக இருக்குது.
எத்தனை மாசம் செனை சொல்லலாம்?
இது இன்னும் ஒரு இருபது நாள் இல்லைன்ற ஒரு கன்னியாடு.
இருபது நாள் ஈனிருமா?
இது இன்னும் ஒன்றரை மாதம் ஆகும்.
ஒன்றரை மாசம் ஆகும். அது ஒரு இருபது நாள் உறுதியா ஈனிரும்.
ஏன்று.
வாங்கி கொண்டு போய் வளர்த்தா லாபம் உண்டு நானு.
ஆமாம்,
ஆனா சந்தைக்கு எத்தனை மணிக்கு வந்தா மக்கள் நல்ல ஆடுகளை வாங்கலாம்?
காலையில் ஆறு மணிக்கெல்லாம் வந்துடணும்.
ஆ உங்களை பார்க்க வரணும்னா உங்க வீட்டுக்கு எதுவும் வர வாய்ப்பு உண்டா?
ஆறு மணிக்கு எங்கள் வீட்டுக்கு வர்ற வாய்ப்புன்னா சிவஞானம் வர வரணும்.
சரிங்க. சிவஞானபுரம். உங்க பேர் என்ன?
என் பேர் வேல்ராஜ்.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. சூப்பர். அண்ணா இது என்ன விலைன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க? சரிங்க. ஆ அதான்.